NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இப்படி நடந்துருச்சே கோர்ட் ஆபீசருக்கு என்ற தலைப்பை பற்றி தான் பேசப்போகிறோம். வழக்குரைஞர் சமுதாயத்தை பாதிக்கப்பட்டோர் கழகம் மிகவும் வெகுவாக மதிக்கின்றது. அந்த சமுதாயத்தின் சாபக்கேடாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் ரமேஷ் மணிகண்டன் உருவாகி இருப்பது பெருத்த வருத்தத்துக்குரியதாகும். ரமேஷ் மணிகண்டன் எங்களிடத்தில் முதன் முதலில் தொடர்பு கொண்டு பழகிய போது நான் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் என்றும் அவர் தனது வறுமை கோடு பட்டியலில் வாழ்பவர் என்றும் வறுமையோடு போராடி சட்டப்படிப்பை முடித்துள்ளார் என்றும் எங்களிடத்திலேயே கூறினார். அதன் அடிப்படையில் அவர் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பையும் வைத்திருந்தோம். நாங்கள் வைத்திருந்த மரியாதையும் மதிப்பையும் குலைக்கும் விதமாக பல நபர்களிடம் மோசடியாக பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றி வந்துள்ளார். எங்கள் நீதியை தேடி குழுவுக்கு தகவல் வந்தபோது இது குறித்து அவரிடம் நாங்கள் கேள்வி எழுப்பினோம். எங்களது கேள்வியை அலட்சியம் செய்து எந்த ஒரு பதிலும் வழங்காமலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை திரும்ப தராமலும் ஏமாற்றிக் கொண்டு வந்துள்ளார். இதன் காரணமாக எங்கள் நீதியை தேடி குழுவிலிருந்து நீக்க முடிவு செய்தோம். நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் எங்கள் மீது ரமேஷ் மணிகண்டன் எதிர்ப்பு கொண்டவராக மாறினார். ஆனால் குறிப்பாக அதற்கு முன்னர் அவர் நிலம் எங்கள் உரிமை கட்சி யூடியூபில் வெளியிட்ட காணொலியில் எங்களை உயர்ந்த மனிதர் என்று வைத்திருந்த அவர் எங்களை நீதிமன்றங்களை விமர்சனம் செய்பவர்கள் என்ற முகமாக பேசியும் எங்களையும் நீதி அரசர்களையும் பகையாளியாக மாற்றும் துணியில் அவர் நிலம் எங்கள் உரிமை கட்சி யூடியூபில் செய்திகளை பரப்பினார். மேலும் எங்களுக்கும் நீதிபதிகளுக்கும் உள்ள நல்லுறவுகளை சிதைத்து வந்தார். இந்த சூழ்நிலையை நாங்கள் ஆதரிக்கவில்லை. நாங்கள் வழக்குரைஞர் சமுதாயத்தின் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பையும் கொண்டுள்ளோம். ஒரு வழக்குரைஞர் என்பவர் நீதிமன்ற அலுவலர் என உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புரை வழங்கியுள்ளது. அவற்றை நாங்கள் மதிக்கின்றோம். அவற்றை இந்திய அரசியல் சாசனம் 1950இல் கோட்பாடு 13 உட்பிரிவு 3இன் படி சட்டமாகவும் மதிக்கின்றோம். ஆனால் ரமேஷ் மணிகண்டன் வழக்குரைஞர் அவை விதி 18இன் படி ஒரு வழக்கு புதியதாக உருவாக்க காரணகர்த்தாவாக அமையக்கூடாது என்ற விதிக்கு முரணாக எங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் மீது உச்சநீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்ற B4 காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவிட்டுள்ளார். அதன் எண் 14/2024 என்பதே ஆகும். மேலும் எங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகமானது தவறாக வழக்கை நடத்துகின்ற, லஞ்சம் வாங்குகின்ற நீதிபதிகளைத்தான் விமர்சனத்திற்கு உள்ளாக்குகிறோம். அது குற்றமில்லை என்று கடந்த காலங்களில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது என்பதை இங்கு பதிவிடுகிறோம். மேலும் ரமேஷ் மணிகண்டன் பிஎல் படிப்பதற்கு முன்பே பல வழக்குகளில் சிக்கியுள்ளார். ரமேஷ் மணிகண்டனுக்கும் ரஜினி என்பவருக்கும் ஏற்பட்ட தகராறில் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்தது. அதில் யாதவ சாதியில் பிறந்த ரமேஷ் மணிகண்டன் எஸ்சி சாதி சர்டிஃபிகேட் பெற்றது. அதனால் துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் வாங்கியது. அதன் எண் 212/2024 என்பதே ஆகும். ரஜினி என்பவர் எடுத்த முயற்சியால் இந்த ஆந்திர பிரதேச பார் கவுன்சில் மூலம் 2 ஆண்டுகள் சஸ்பெண்டிங் செய்யப்பட்டுள்ளார் என்பதை நமது நேயர்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, பொதுமக்கள் ரமேஷ் மணிகண்டன் அவர்களிடத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுகிறோம். அவர் சஸ்பெண்ட் ஆன அறிவிப்பை இங்கு பதிவிடுகிறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.